This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping இதனோட லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு தலை கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து வாங்கிட்டு வரும்போதே அந்த கடையிலே வந்து தலையை தீச்சி தான் கொடுத்துருவாங்க. அதாவது வந்து நெருப்பில் சுட்டுடுவாங்க. அப்போ தான் அந்த முடி எல்லாமே வந்து கருகிடும். அப்போ தான் வந்து நம்ம சமைக்க முடியும். கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் வீட்டில் வந்து நம்ம ஒரு டைம் வந்து நல்லா கத்தியால் அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. இப்போ அதை நான் அது கூட வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் குக்கரில் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம தாளிக்கு தான் போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டே வேக வச்சுட்டேன். இல்லைன்னா நீங்கள் வந்து தாளிச்சிட்டு அப்புறம் கூட வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்மளோட விருப்பம் தான். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் உங்கள் அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுங்க. நான் அது கூட வந்து கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போன போகிற வரைக்காலும் வதக்கிக்கலாம். நல்லா தக் வெங்காயம் வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன தான் வந்து நம்ம கறி வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம வேக வச்சுருந்தாலும் நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும், நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அப்போ அதுக்காக தான் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் அளவுக்கு எப்படி வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து சிம்பிளாக இருக்கும், எந்த ஒரு இதுவுமே அரைச்சி ஊற்றாமல் அந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறது தான் இது. இப்போ தக்காளிக்கு மட்டுமாக வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துட்டு அது நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நான் ஆல்ரெடி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதனால் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக மட்டன் மசாலா, கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வேறு வேறு எந்த இதையுமே அரைச்சி சேர்த்துக்கல, அதனால் நான் இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சது இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆட்டு தலை பொறுத்த வரைக்காலும் கால் இது ரெண்டுமே வந்து நம்ம சூடாக இருக்கும்போது தாங்க நல்லாயிருக்கும். அது வந்து ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி கொழுப்பு எல்லாம் வந்து ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும், பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பிடும்போது ஒன்ஸ் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா கா சீக்கிரமாக காலி பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும், அந்த ஃபேட் எல்லாமே மேலே வந்து. இப்போ எல்லாமே நம்ம வந்து வேக வச்சுருந்த அந்த ஆட்டு தலை எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆடு வந்து மொத்தமாக இந்த தலை, கால், உடம்பு எல்லாமே கொழுப்பு அதிகமாக இருக்கிறது தாங்க. கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இருக்கிறவங்க ஷூ கொலஸ்ட்ரால் மெயினாக இது மூணு இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவங்கெல்லாம் வந்து மீன், சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கல, அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக காரத்துக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கினேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணுன்றதுனால காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு எப்போ நல்லா ஸ்பைசியாக கூட செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
இனி சாப்பிட வேண்டியதுதான். நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.